Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
வணக்கம். செய்திச் சுருக்கம். மாணவர்களுக்கும் மாதம் ரூபாய் 1000 விரைவில் தமிழ் புதல்வன் திட்டம். தேர்தல் நடத்தை விதிகள் தளர்த்தப்பட்டதை அடுத்து தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அரசு திட்டங்களை செயல்படுத்துவதும் மாவட்டம் வாரியாக ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய திட்டங்களின் நிலை குறித்தும் 14 மாவட்ட கலெக்டர்களுடன் முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். அப்போது பேசிய முதல்வர் ஸ்டாலின், இன்னும் பல புதிய திட்டங்கள் வர உள்ளன. அதனையும் மாவட்ட கலெக்டர்கள் சிறப்பாக செயல்படுத்த வேண்டும். காலை சிற்றுண்டி திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. புதுமை பெண் திட்டம் போன்று மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் விரைவில் நடைமுறைக்கு வருகிறது எனவும் கூறினார்.
மருத்துவ கவுன்சிலிங் நடத்தலாம், சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு கடந்த மே 5ஆம் தேதி நடந்தது. இந்த தேர்வில் குளறுபடிகள் நடந்துள்ளதால் தேர்வை ரத்து செய்ய கோரி சுப்ரீம் கோர்ட்டில் மாணவர் அமைப்பினர் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கு நீதிபதிகள் விக்ரம்நாத் மற்றும் அசானுதீன் அமானுல்லா ஆகியோர் அடங்கிய அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. மனுவை விசாரித்த நீதிபதிகள் மருத்துவ கவுன்சிலிங் நடத்த இடைக்கால தடை விதிக்க மறுப்பு தெரிவித்தனர். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக பதிலளிக்குமாறு தேசிய தேர்வு முகமைக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டனர். இந்த வழக்கு மீதான விசாரணையை ஜூலை 8ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், நாம் தமிழர் தனித்து போட்டி. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி மரணமடைந்தார். இதனால் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் 14ஆம் தேதி துவங்குகிறது. வேட்புமனு தாக்கல் செய்ய 21ஆம் தேதி கடைசி நாளாகும். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளது. மாநில கட்சி அந்தஸ்து பெற்ற பின் நாம் தமிழர் கட்சி களம் காணும் முதல் தேர்தல் இதுவாகும். நிரந்தர சின்னம் கேட்டு நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையத்தை அணுக இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
பழிவாங்கும் அரசியல் கிடையாது, ஆனா தப்பு செஞ்சா விடமாட்டோம். ஆந்திராவில் நடந்து முடிந்த சட்டசபை மற்றும் லோக்சபா தேர்தலில் தெலுங்கு தேசம், ஜனசேனா, பாஜக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றது. இன்று விஜயவாடாவில் நடந்த தேஜா கூட்டணி கட்சிகள் கூட்டத்தில் சட்டமன்ற கூட்டணி கட்சித் தலைவராக சந்திரபாபு பெயரை ஜனசேனா கட்சித் தலைவர் பவன் கல்யாண் முன்மொழிந்தார். கூட்டணி கட்சி எம்எல்ஏக்கள் சந்திரபாபுவை ஒருமனதாக தேர்ந்தெடுத்தனர். இந்த தீர்மானத்தை இன்று கவர்னரிடம் வழங்கி ஆட்சி அமைக்க உரிமை கோரவுள்ளனர். நிகழ்ச்சியில் சந்திரபாபு பேசியதாவது: ஆட்சி நிர்வாகம் எவ்வாறு இருக்கக்கூடாது என்பதற்கு கடந்த 5 ஆண்டு கால ஆட்சி உதாரணமாக இருந்ததால் மக்கள் இந்த தீர்ப்பு வழங்கியுள்ளனர். எனவே ஆட்சிக்கு வந்தவுடன் பழிவாங்கும் அரசியல் இருக்காது. அதே நேரத்தில் தவறு செய்தவர்களை சும்மா விடக்கூடாது. அதுவே தவறு செய்ய வழிவகுக்கும் என்பதால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார்.
பயங்கரவாத பிரச்சினைக்கு தீர்வு, மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் உறுதி. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த ஜெய்சங்கருக்கு மோடியின் அமைச்சரவையில் மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. 9ஆம் தேதி மத்திய அமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட ஜெய்சங்கருக்கு மீண்டும் வெளியுறவுத்துறை ஒதுக்கப்பட்டது. டெல்லி சவுத் பிளாக்கில் உள்ள வெளியுறவுத்துறை அமைச்சக அலுவலகத்தில் ஜெய்சங்கர் பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் பேசிய ஜெய்சங்கர், சீனாவுடனான எல்லை பிரச்சினையில் தீவிர கவனம் செலுத்தப்படும். பாகிஸ்தானுடன் பல ஆண்டுகளாக நிலவும் எல்லை தாண்டிய பயங்கரவாத பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். ஜனநாயக நாட்டில் ஒரு அரசு தொடர்ச்சியாக 3 முறை தேர்ந்தெடுக்கப்படுவது பெரிய விஷயம். பிரதமர் மோடியின் தலைமையில் வெளியுறவுத்துறை சிறப்பாக செயல்படும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். நெருக்கடி காலங்களில் உலக நாடுகளுக்கு உதவி செய்வதால் இந்தியா படிப்படியாக வளர்ந்து வருகிறது. உலக நாடுகள் இந்தியாவை நம்புகிறது. இதனால் நமது பொறுப்புகள் அதிகரித்து வருகிறது என்றும் ஜெய்சங்கர் கூறினார்.
மாஸ் காட்டும் திருச்சி ஏர்போர்ட், தெறிக்கவிடும் ஹைடெக் வசதி. திருச்சி ஏர்போர்ட்டில் 1112 கோடியில் கட்டப்பட்ட புதிய முனையம் பயன்பாட்டுக்கு வந்தது. சென்னை திருச்சி இண்டிகோ விமானம் முதலாவதாக புதிய முனையத்துக்கு வந்தது. தண்ணீரை பீச்சி அடித்து வாட்டர் சல்யூட் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. புதிய முனையத்துக்கு 2019இல் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டியிருந்தார். கடந்த ஜனவரி 2இல் திறந்து வைத்தார். புதிய முனையத்தில் 60 வருகை கவுண்டர்களும் 44 புறப்பாடு கவுண்டர்கள் என மொத்தம் 104 நுழைவு கவுண்டர்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரு நாளில் குறைந்தபட்சம் 240 விமானங்களை கையாளும் திறன் கொண்டது. ஒரே நேரத்தில் 3500க்கும் மேற்பட்ட பயணிகள் கையாளலாம். 1000 கார்கள், 10 பஸ்களை நிறுத்தும் வசதி செய்யப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக 75,000 சதுர மீட்டரில் புதிய முனையம் உருவாக்கப்பட்டுள்ளது.
போலீஸ் எஸ்ஐ காரை பந்தாடிய காட்டு யானை. கோவை மேட்டுப்பாளையத்திலிருந்து நீலகிரி மாவட்டம் ஊட்டி செல்லும் கோத்தகிரி வனசாலையில் அதிக அளவில் காட்டு யானைகள் நடமாட்டம் உள்ளது.
நேற்று இரவு குஞ்சப்பனை அருகே 2 காட்டு யானைகள் சாலையில் உலாவிக் கொண்டிருந்தன. பைக்கில் வந்த 2 இளைஞர்கள் யானைகளை செல்போனில் வீடியோ எடுத்தனர். அப்போது அந்த வழியாக காரில் வந்த கோத்தகிரி போலீஸ் எஸ்ஐ இளைஞர்களை வீடியோ எடுக்க வேண்டாம் என தடுத்தார். வீடியோ எடுப்பதை பார்த்தால் யானை உங்களை துரத்தி தாக்கலாம், சென்று விடுங்கள் என கூறிக்கொண்டிருந்த போதே காட்டு யானைகள் அவரை நோக்கி ஓடி வந்தது. செல்போனில் வீடியோ எடுத்த இளைஞர்கள் தப்பி ஓடினர். ஆக்ரோஷமாக வந்த யானைகள் எஸ்ஐ காரை தாக்கி சேதப்படுத்தியது. இதில் அதிர்ஷ்டவசமாக எஸ்ஐ உயிர் தப்பினார். தொடர்ந்து யானைகளை கடந்து செல்ல முடியாமல் வாகனங்கள் பின்னோக்கி சென்று காத்திருந்தன. தகவல் அறிந்து சென்ற வனத்துறை ஊழியர்கள் நீண்ட நேரம் போராடி யானைகளை காட்டுக்குள் விரட்டி அடித்தனர். இந்த சம்பவத்தால் குஞ்சப்பனை கோத்தகிரி சாலையில் பெரும் பரபரப்பு நிலவியது. இரவு நேரங்களில் சாலை ஓரம் நிற்கும் காட்டு யானைகளை வாகனங்களில் வருவோர் படம் பிடிப்பதால் அவர்களை யானைகள் துரத்த நேரிடுகிறது. இதனால் யானை மனித மோதல் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் யாரும் செல்போனில் படம் பிடிக்க வேண்டாம் என வனத்துறையினர் அறிவுறுத்துகின்றனர். வீடுகளுக்குள் தாக்கிய விஷவாயு, அடுத்தடுத்து பறிபோன உயிர்கள். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் அடுத்துள்ள கனகன் ஏரியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் உள்ளது. சுற்றியுள்ள பகுதிகளின் கழிவுநீர் அங்குள்ள புதுநகர் வழியாக கொண்டு செல்லப்படுகிறது. கழிவுநீர் குழாய்கள் நீண்ட காலமாக சுத்தம் செய்து பராமரிக்காததால் துர்நாற்றம் வெளியேற வழியில்லாமல் வீடுகளிலிருந்து வரும் டிரைனேஜ் பைப் மூலம் கழிவறை வழியாக வெளியேறி வந்துள்ளது. இதனால் வீடுகளில் துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதி மக்கள் தொடர்ந்து புகார் கூறி வந்தனர். இந்த நிலையில் துர்நாற்றத்தின் வீரியம் அதிகரித்து இன்று கழிவறை வழியாக விஷவாயுவாக வெளியேறியது. அந்த நேரத்தில் வீட்டில் கழிவறைக்கு சென்றவர்களை விஷவாயு தாக்கியுள்ளது. இதில் 72 வயது மூதாட்டி செந்தாமரை, அவரது 45 வயது மகள் காமாட்சி இருவரும் அதே இடத்தில் இறந்தனர். 15 வயது மாணவி செல்வராணி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டோர் மூச்சு திணறல் காரணமாக ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்ட நிலையில் மாணவி செல்வராணி இறந்தார். மற்றவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. புதுநகர் முழுவதும் வீடுகளிலிருந்து கேஸ் வெளியேறுவதாக அப்பகுதி மக்கள் புகார் கூறுகின்றனர். வயதானவர்கள் வீட்டை விட்டு வெளியேறவும் வீட்டில் இருப்பவர்கள் மாஸ்க் அணியவும் போலீசார் அறிவுறுத்தினர். எங்கே தவறு நடந்தது என்பது கண்டுபிடித்து விபத்துக்கு காரணமான அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொதுப்பணி அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்தார். சம்பவ இடத்தில் ஆய்வு செய்த முதல்வர் ரங்கசாமி சம்பவம் தொடர்பாக முழு விசாரணை நடத்தப்படும் என்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்றும் கூறினார்.